வணக்கம். மின்சார கட்டணத்தை 10 முதல் 20% வரை குறைக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மின்சார கட்டணத்தை 10 முதல் 20% வரை குறைக்க வாய்ப்புள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. மின்சார கட்டணத்தை குறைக்க முடியாது என மின்சார சபை முன்வைத்துள்ள யோசனைக்கு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு விளக்கம் அளித்திருக்கிறது. உத்தேச மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொதுமக்களின் கருத்துக்களை சேகரிக்கும் பணிகள் இன்று ஆரம்பமாகியுள்ளன. அதற்கமைய எதிர்வரும் ஜனவரி மாதம் 8ஆம் தேதி வரை பொதுமக்கள் தங்களது ஆலோசனை மற்றும் பரிந்துரைகளை முன்வைப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட உள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. ஆண்டுக்கு 4 முறை மின் கட்டணத்தை திருத்தும் கொள்கையின்படி இந்த ஆண்டு 2 முறை மின் கட்டணம் திருத்தப்பட்டிருக்கிறது. இலங்கை மின்சார சபையானது இவ்வருடம் மேற்கொள்ளப்படவுள்ள மூன்றாவது மின்சார கட்டண திருத்தத்திற்கான முன்மொழிவுகளை கடந்த அக்டோபர் மாத இறுதியில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவிடம் சமர்ப்பித்திருந்தது. இலங்கை மின்சார சபையானது மின்சார கட்டணத்தை 6% முதல் 11% வரை குறைப்பதற்கு முன்மொழிந்திருந்த போதிலும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. பிரேரணையின் அடிப்படையிலான முறைமை தொடர்பில் பல பிழைகள் காணப்படுவதாகவும் தற்போதைய நிலவரத்தை பொறுத்து மின்சார கட்டணத்தை அதிக சதவீதத்தினால் குறைக்க முடியும் எனவும் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் இலங்கை மின்சார சபையின் புதிய மின்சார கட்டண திருத்த பிரேரணை கடந்த 6ஆம் தேதி பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்கப்பட்ட போதிலும் முன்னர் கூறப்பட்டிருந்த மின்சார கட்டண குறைப்பு அந்த பிரேரணையில் இருந்து நீக்கப்பட்டிருக்கிறது. தற்போதுள்ள மின் கட்டணத்தை திருத்தம் செய்யாமல் அடுத்த 6 மாதங்களுக்கு தொடர வேண்டும் என மின்சார சபை சுட்டிக்காட்டியிருக்கிறது. எவ்வாறாயினும் தற்போதைய சூழ்நிலையில் 10 முதல் 20% வரை மின்சார கட்டணத்தை குறைக்க வாய்ப்பிருப்பதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகளின் முப்படை பாதுகாப்பு நீக்கப்பட இருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டு வந்த முப்படை பாதுகாப்பை அடுத்த வாரம் முதல் நீக்க அரசாங்கம் தீர்மானித்திருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு குறித்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் இன்று நாடாளுமன்றில் கருத்து தெரிவித்தார். இதுவரை வழங்கப்பட்டு வந்த முப்படை பாதுகாப்பை அடுத்த வாரம் முதல் நீக்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வாறாக இருந்தாலும் போலீஸ் பாதுகாப்பு மாத்திரம் வழங்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறியிருக்கிறார். இவைதான் நாங்கள் எடுத்து வந்த சில முக்கியமான செய்திகள். இது தொடர்பாக மேலதிகமாக அறிந்து கொள்ள சூரியன் வானொலி கேளுங்கள். எங்கள் சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.